மாலையினை காக்கும் கணநாயகவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகை, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகை, மாதா ஜெய ஓம். ஏகதியாய் கண்மூடி நெடுங்கனவானதவம் பெற்றும் தெரியாவி மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதா, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம். மூல கனலே சரணம் சரணம், முடியா முதலே சரணம் சரணம். நீல திருமேனியிலே நினைவாய் நினைவற்றெளியே நின்றேன் அருள்வாய். வாழை குமரி வருவாய் வருவாய் மாதா ஜெயவோ லலிதாம்பிகையே, மாதா ஜெயவோ லலிதாம்பிகையே, மாதா ஜெயவோம். முத்தே வருமோ தொழிலாக்கிடவே முன்னின்றருளும் முதல்வி சரணம், வித்தே விளைவே சரணம் சரணம், வேதாந்த நிவாசினியே சரணம். தத்தேறிய நான் தனையன் தாய் சாகாத வரம் தரவே வருவாய். மத்தேறுத தீக்கிணை வாழ்வடை மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகை. அம்பொழிவாரும் தேன்பொழிலாம் இது செய்தவர் யாரும் எந்த இடத்தும் மனத்தும் இருப்பார் எண்ணுபவர் கருள் எண்ண மிகுந்த மந்திர வேத மாய பொருளானால் மாதா ஜெயவோம். காண கிடையா கதியானவள் கணவள் புனைய கிளாதவரை நாடாதவள் மாணிக்க ஒளி கதிரே வருவாய் மாதா ஜெயவோம், மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே, மாதா லலிதாம்பிகை, மாதா ஜெயவோம் லலிதாம்பி. மரகத வடிவே சரண சரண் அரகர சிவையென்றடியவர் குழும அவரருள் பெற அருள் அமுதே சரணம் அவநிதியே சரணம் சரணம் மாதா.
மாதா ஜெய ஓம் ஜெய சக்தியன் திடமாய் அடியேன் மொழியும் திறமும் லலிதாம்பிகை. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகை. மாதா ஜெய ஓம் லலிதபூர் அமிர்த ஸ்வரூபிணி நித்ய கல்யாண். எல்லாரும் போடலாம். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகை. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகை. மாதா பறையாரொலியோ தவி நிலைய செழியேன் முடியே தகுமோ நிகழும் துகழாக வரம் தருவாய். அலைவற்றசைவற்றனுபூதி பெறும் அடியார் முடிவாழ் வைடூரியமே. துவசன் மகளே வருவாய். மாதா ஜெயவோ லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய பாரவரே லலிதாம்பிகை. மாதா ஜெய மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகை. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகை. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகை. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகை. மாதா ஜெய ஓம் லலிதா. பாயசன்ன பிரிய.